டெங்கு காய்ச்சல் வரும்போது அந்த டெங்கு காய்ச்சலை ஒழித்து கட்டியது நிலவேம்பு குடிநீரா இல்லையா? ஆனால் அதன் பிறகு வந்து சித்த மருத்துவத்துக்கு வந்து இந்த மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கன்னா கொடுக்கலையே, கொடுக்கலையே. ஆமாம், அதுதான் என்னுடைய ஆதங்கம், வைத்தறிச்சல்னு கூட சொல்லலாம். ஆமாம், கொரோனா காலத்தில் சித்த மருத்துவத்தின் மூலமாக வந்து வைத்தியத்தின் மூலமாக வந்து கொரோனா நோயை வந்து குணப்படுத்த முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்களா இல்லையா? முடியுதே. இன்றைக்கி கூட வந்து மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் கொரோனா வந்து பாசிட்டிவ் ஆகி ஏழு நாள் அங்கே சிகிச்சை எடுத்து இன்றைக்கி டெஸ்ட் பண்ணால் ஏழாவது நாள் நெகட்டிவ்னு வருது. வெறும் சித்த மருந்துகள் தான். அப்படி ஒரு உயர்தரமான மருத்துவத்தை ஏன் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து எடுப்பதில்லை? இதுதான், அதுதான் என்னுடைய கேள்வி. இது ஏன் வந்து நடக்கலை? அதுதான், வேறு ஒன்றுமே நான் கேட்கல. அது அதை வந்து மாறுங்கிறேன். நீங்கள் வந்து அலோபதி வைத்தியம் வந்து ரொம்ப அவசியம், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஒரு அறுவை சிகிச்சை என்றால் அங்கே தான் போக வேண்டும், தையல் போட வேண்டும் என்றால் அங்கே தான் போக வேண்டும். உயர் ரத்த அழுத்தம் அதிகமாகிவிட்டது, ஒரு பத் பத்து நிமிடத்தில் சரி செய்ய வேண்டும் என்றால் அங்கே தான் போக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. புரியுதுங்களா? ப்ரெஷர் வந்து நூற்றி தொண்ணூறு ஆயிடுச்சு, ரெண்டே நிமிஷத்தில் வந்து அதை குறைக்கணும் அப்படின்னா அது அலோபதி மருத்துவத்தால் மட்டும்தான் முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு சர்க்கரை நோய் வந்து விட்டதென்றால் ஆரம்பத்திலே இங்கே வந்தால் நெடுங்காலம் மருந்து சாப்பிடாமலே குணமாகலாமே. அதைத்தான் நான் வந்து முன்வைக்கிறேன், வேறொன்றுமே முன்வைக்கவில்லை. ஒரு தலைவலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, வாத நோய், முடக்குவாதம், அதற்கெல்லாம் இந்த மருத்துவத்தில் இருக்கிற தீர்வு போல் உலகத்தில் எந்த மருத்துவத்திலும் இல்லை என்பதை நீங்கள் ஆணித்தரமாக நம்புங்கள். அதை அதைத்தான் நான் முன்வைக்கிறேன், வேறொன்றுமே இல்லை, வேறொன்றுமே இல்லை. உடனடியாக சில நிவாரணங்களுக்கு அலோபதி மருத்துவம் தான் தேவை. இதயத்தில் அடைப்பு வந்து தொண்ணூறு சதவீதம் ஆகிவிட்டது, அதை வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னா அதுதான் அதுதான் முறை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மண்டை உடைந்து விட்டது, தையல் போடணும்னால் அங்கே தான் போக வேண்டும். அதில் வந்து இது இல்லை, புரியுதுங்களா? ஆனால் சாதாரண பிரச்சனைகள் இருக்கிறது அல்லவா, அந்த சாதாரண பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்கும் பொழுது ஏன்? அதுதான் கேள்வி, ஒன்றும் இல்லை. இந்த மருத்துவம் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது, இன்னைக்கு நேற்று இல்லை, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருக்கிறது. பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாகவே இருக்கிறதா இல்லையா? இந்த கேள்வி தான் என்னை குடைந்து கொண்டே இருக்கிறது.